Welcome to Jeyka Tamil. பூக்களை கலர் மேட்ச் பண்ணி எப்படி கட்டலான்னு பார்ப்போம் இந்த வீடியோவில். இந்த முறையில் கட்டுறதுக்கு மல்லிகை பூவையும் இட்லி பூவையும் பொருத்தி கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு புது முயற்சி. கட்டி முடித்த பிறகு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். விதவிதமான பூக்களை வைத்து விதவிதமாக மாலை கட்டி இறைவனுக்கு சாற்றி வழிபாடு பண்ணும்போது இறைவனின் அருள் கிடைப்பதோடு மனநிறைவும் சேர்ந்து கிடைக்கிறது. இந்த இரண்டு பூக்களுமே எல்லா தெய்வங்களுக்கும் சாற்றி வழிபாடு செய்யலாம். பண்டிகை காலங்களில் இந்த முறையில் கட்டி தோரணமாக பயன்படுத்தலாம், அழகாக இருக்கும். நூலை விரலில் சுற்றி கொள்ளும்போது நல்ல கிரிப்பு கிடைக்கும். மழை பெய்ததுனால பூக்கள் குறைவாக தான் கிடைச்சிது. அதிகமாக பூக்கள் பூக்கும்போது முழு மாலையாக கட்டி காண்பிக்கிறேன். எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் உள்ள மல்லிகை பூக்கள் இது. இந்த மல்லிகை பூவின் காம்புகள் நீளமாகவும் பூக்கள் முதல் தரமான பூக்களாகவும் இருக்கும். கடைகளில் வாங்கக்கூடிய மல்லிகை மொட்டுகளாக இருந்தால் நல்ல குவாலிட்டியான மொட்டுகளாக பார்த்து கலெக்ட் பண்ணி கொள்ளணும். பல நிறங்களை உடைய பூக்களை வைத்து பலவிதமான முறையில் கட்டிய வீடியோக்கள் jeyka Tamil சேனலில் உள்ளது. நூல் டைட் ஆகும்போது கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். பூவுடைய காம்பை நீளமாக வச்சு கட்டுறதுனால இந்த மாலையை கட்டி முடித்த பிறகு பார்க்குறதுக்கு நல்ல பெருசாக குண்டாக இருக்கும். ரோஜாப்பூ மாலை சைஸில் இந்த மாலை இருக்கும். இரண்டு பூக்களுமே அதிக நேரம் வாடாமல் இருக்கக்கூடியது. காம்புகள் நீளமாக இருக்கிறதுனால பூக்கள் உருவி விழ வாய்ப்பே இல்லை. அதனால் பிகினர்ஸ் கூட இந்த முறையை ட்ரை பண்ணி பார்க்கலாம். புதுசாக மாலை கட்டி பழகிறவங்களுக்கான டிப்ஸு. பிகினர்ஸ்க்காக தான் இந்த கலர் உள்ளன் நூலை வச்சு கட்டி காமிச்சிருக்கேன். மற்ற நூலை வச்சு கட்டுறதை விட உள்ளன் நூல் வச்சு பூவை சுற்றும்போது பூ நல்ல டைட் ஆகும், ஒரு பூ கூட உதிராது. இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். இரண்டு பக்கமும் நூல் விட்டுருக்கேன். எதுக்குன்னா இரண்டு பக்கமும் பூக்களை வைத்து கட்டலாம். இந்த பூக்களை வச்சு இதே முறையில் கட்டி bridal jadiveni யாக பயன்படுத்தலாம். இந்த மாலையை அப்படியே கண்டினியூ பண்ணனா நீள பூ மாலையாக கட்டி பூஜா மாலையாகவும் பயன்படுத்தி கொள்ளலாம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.